ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா, சாட்டை துரைமுருகன் புதிதாக ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறான், பாலியல் தொழில். ஆமாங்க, ஈழத்து பெண்களை வைத்து பாலியல் தொழில் செய்யும் சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி டைட்டிலை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா திருச்சி சூர்யா அவர்கள் ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கார் எக்ஸ் வலைதளத்தில். என்ன அப்படின்னு பார்த்தா, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும் சாட்டை துரைமுருகன் அந்த பெண்ணோட ரொம்ப கொச்சையாக ஆபாசமாக பேசுகிற மாதிரி அந்த வீடியோ. அந்த பெண் யார், அந்த ஈழத்து பெண் எப்படி இந்த மாதிரி ஒரு பாலியல் தொழில் தொழிலுக்கு தள்ளப்பட்டாங்க, இதை பற்றி நான் டீட்டெயில்டாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
சாட்டை துரைமுருகன்னாவே மாமா பையன், மாமா பையன் அப்படின்னா சாட்டை துரைமுருகன். இது வந்து தமிழ்நாடே தெரிஞ்ச விஷயந்தான், ஒன்றும் புதுசு கிடையாது. சீமானுக்கு மாமா வேலை பார்க்கறது, ஊற்றி கொடுக்கறது, இந்த மாதிரி பெண்களை கூட்டி கொடுக்கறது, இது எல்லா வேலையும் வந்து சீமானுக்கு எல்லா வகையான வேலையும் செய்கிறவன் தான் அந்த சாட்டை துரைமுருகன். அது மட்டும் இல்லை, எப்படி வடிவேலு காமெடியில் பேக்கரியை நான் வச்சுக்கிறேன், எங்கள் அக்காவை நீ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சுபமுத்துக்குமார் பொண்டாட்டியை சாட்டை துரைமுருகன் நீ வச்சுக்கோ, கட்சி நாம் தமிழர் கட்சியை நான் வச்சுக்கிறேன்னு ரெண்டு பேரும் கூட்டு கலவாணிங்க, கூட்டு அயோக்கிய பசங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் வந்து வளர்றாங்க. கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதுதாங்க ரெண்டு பேரும். ஏன்னா கெட்ட வார்த்தையில் ஆபாச வார்த்தைகளில் பேசுறது, அதுவும் நம்ம சேனலில் நிறையவே சாட்டை துரைமுருகனை பற்றி நம்ம போட்டிருக்கிறோம். சர்வ சாதாரணமாக பெண்களையும் ரொம்ப கொச்சை வார்த்தையில் பேசுகிறவன் யாருன்னா சாட்டை துரைமுருகன் தான். இதை வந்து சீமான் ஆதரிக்கிறாரா அப்படின்னு பார்த்தா, சீமான் வந்து சாட்டை துரைமுருகன் கற்றுக்கிட்டதே சீமான்கிட்ட தான். சீமான் வாயை திறந்தாவே அது வந்து சாக்கடை மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ நாத்தம், அவ்வளோ நாரி போன விஷயங்களை தான் சீமான் பேசுவார். இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த மாதிரி சூழலில் தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட சூடு சொரணை வெக்கம் மானம் இல்லாத நபர்கள் தான் இவங்க ரெண்டு பேரும். சீமான் வந்து சுபமுத்துக்குமாருடைய பொண்டாட்டியை வந்து சாட்டை துரைமுருகனுக்காக விட்டு கொடுத்ததுனால கட்சி சீமானுக்கு போயிடுச்சா. அது மட்டும் இல்லாமல் பெண்களை வந்து நிறைய சப்ளை பண்ணுறது, சரக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் சாட்டை துரைமுருகன் சீமானுக்காக செய்கிறான். இது எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குது. ஏதோ அண்ணனுக்கு தெரியாது, சீமான் வந்து யோக்கியன், சாட்டை துரைமுருகன் தான் அந்த மாதிரி அப்படின்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள்லாம் நினச்சிட்டு இருக்கலாம். அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. இவனுக்கு தேவையான எல்லாமே இது வந்து உடல் பசியிலிருந்து உள்ளே குடிக்கிற சாராய பசி வரைக்கும் எல்லாத்தையும் ஆத்திரம் யாருன்னா சாட்டை துரைமுருகன் தான். ஏன் அப்படின்னா சுபமுத்துக்குமார் பொண்டாட்டியை விட்டு கொடுத்ததுனால தான். இது இப்போ அப்படி என்ன அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட சொத்து அந்த பொண்ணு மேலே இருக்குது. அதனால தான் வந்து அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ணும்போது கூட அந்த அந்த பொண்ணு வந்து மாசமாக இருக்கிறாங்க. அந்த பொண்ணை வந்து கருக்கலைப்பு பண்ணிட்டு தான் இவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். இவ்வளோ ஒரு வன்மமான நாய்ங்க ரெண்டு பேருமே. சாட்டை துரைமுருகனை நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்கிறத விட நாம் தமிழர் கட்சியோட பிராத்தல் செயலாளர்னு சொல்லலாம். ஏன்னா இவன் செய்கிறது பூரா அப்படி தான். ஏற்கனவே வந்து ஒரு மலேசியாவை சேர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்ட ஆசை வார்த்தை கூறி அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து வந்து எல்லா பணத்தையும் அபகரிச்சிட்டான். அது ஈழத்து பெண் தான், மலேசியாவிலிருந்து. அது ஒரு ஆடியோலாம் நம்மளுக்கு வந்துச்சு, நான் நிறைய பார்த்தோம். இந்த மாதிரி பிராத்தல் தொழிலை வந்து செஞ்சுட்டு போகிறான். இவனுங்க ரெண்டு பேருமே, சீமான் சாட்டை துரைமுருகன் ரெண்டு பேருமே மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்லாம் பேசுவான். ஏன்னா ஈழத்து பெண், ஈழத்து பெண்கள், என் அக்கா என் தங்கை இசைப்பிரியாவுடைய பெண்ணுறுப்பில் துப்பாக்கியை செலுத்தி வெடிக்க வச்சார்கள்னா இவனுங்கெல்லாம் பெரிய புடிங்க மாதிரி மார்பை அறுத்தெறிந்தார்கள் அப்படி இப்படின்னு அப்படியே நரம்பு பொட்டைக்க பேசுவானுங்க. ஆனால் செய்கிறது எல்லாம் அயோக்கித்தனம். இப்போ இந்த பொண்ணு இருக்குது இல்லை, இந்த வாய்ஸ் கேட்டீங்கல்ல, இப்போ கேட்க போகிறீங்க, அடுத்து நான் அந்த வாய்ஸை போட போகிறேன். ரொம்ப ஆபாசமான வார்த்தை, ரொம்ப ஆபாசம் நிறைந்தது. அந்த பொண்ணு வந்து அரசியலுக்கு வரேன்னு கேட்குது. எந்த மாதிரி கேட்குதுன்னா, இந்த மாதிரி நான் படுத்தே அரசியல் பண்ணுவேன்ற மாதிரி அந்த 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 வாய்ஸ் அப்படி தான் கன்வே பண்ணிட்டு போகுது. நீங்கள் அந்த வாய்ஸை கேளுங்க, கேட்டால் தான் ஏன் இவ்வளோ வன்மமாக பேசுகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
செல்ல தேவடியா முண்டை, நீ வந்தால் தான் போவேன்.
பேசாமல் நமக்கு இருக்க திறமைக்கு நான் அரசியலில் இறங்கிறவா? என்ன சொல்கிறீங்க?
ஒன் வீக்கில் ஒரு வீடியோ எடு உங்களுக்காகவே அமுச்சு விட்றேன். நான் தேடுறேன், இன்னும் கொஞ்சம் தேடுறேன். தேடிட்டு இன்னைக்குள்ளே அமுச்சு விட்றேன். இல்லையா இந்த வாரத்துக்குள்ளே புது வீடியோ.
செல்ல தேவடியா முண்டை, நீ வந்தால் தான் போவேன்.
இந்த குரல் பதிவில் கேட்குற அந்த பெண் குரல் வந்து, அந்த பொண்ணு பேர் ஜனனி. அந்த பொண்ணு வந்து ஈழத்து பெண், ஈழத்துலேருந்து வந்திருக்கேன், அப்பா அம்மா கிடையாது அப்படின்னு திருச்சியில் ஒரு பர்னிச்சர் கடையில் போய் அங்கே இருக்கிற அவங்கக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு வேலையை வாங்குது. அந்த பர்னிச்சர் கடையோட முதலாளியோட பையன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறான். அந்த பையன் மூலிமா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த பொண்ணு இன்ட்ரடியூஸ் ஆகி அந்த பையன் அந்த பொண்ணுக்கு வந்து பாலியல் சீண்டங்கள் கொடுத்து அந்த பொண்ணை படிப்படியாக படிப்படியாக வந்து கட்சி ஆசையும் பதவி ஆசையும் அந்த பதவி மயக்கம், அந்த பதவி பதவி போதையை, என்ன நடந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த போதையை உருவாக்கி அந்த பொண்ணை அலேக்கா அப்படியே வந்து இந்த பாலியல் கட்சிக்குள்ளே இருக்கிற பாலியல் தொழிலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது எந்த மாதிரியெல்லாம் இவனுங்களை பண்ணியிருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் மற்றும் திருச்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பொண்ணை நல்லா அனுபவித்து இந்த பொண்ணு மூலிமா அங்கே இருக்கிற ஒரு வசதியான கோடீஸ்வரர் மூட்டை பையன், ஒரு வசதியான ஒரு ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிற முதலாளி, இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டலாம் பேச விடுறது.
அப்புறம் அவங்களோட நெருங்கி பழகிற விடுறது, ரெண்டு பேரும் பாலியல் ரீதியாக வந்து அப்படியே உறவு கொள்கிற அளவுக்கு வந்து நெருக்கத்தை கொண்டு வர்றது. அப்புறம் அந்த கொண்டு வந்த பின்னாடி இந்த பொண்ணு அந்த அந்த ஆணுக்கு ஆப்போசிட்டாக பேசி நீ எனக்கு பணத்தை கொடு, இல்லைன்னா நான் வந்து பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்கிறது. இந்த பொண்ணுக்கு பேக்கப்பாக நாம் தமிழர் கட்சி நிற்கிது. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, ஐம்பது லட்சம் ஒரு கோடி பேரம் போகிறா. அப்போது இந்த பொண்ணை வச்சு பாலியல் தொழிலுக்கு கொண்டு போய் அது மூலிமா நல்ல ஒரு சரியான கல்லா கட்டிருக்கிறான் அந்த சாட்டை துரைமுருகன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, திருச்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளான ராஜேஷ்குமார், சுதாகரன், சாந்தன் இவங்க மூணு பேரும் தான் இந்த பொண்ணை வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க. நாம் தமிழர் கட்சி உங்கள் பின்னாடி நிற்கும் அப்படின்னு சொல்லி இது மூலயமா பல லட்சங்களை அந்த பொண்ணு வந்து சம்பாதிக்குது. இப்போ இவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கிற பணத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் பர்சன்டேஜ், சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு பர்சன்டேஜ். இந்த சாட்டை துரைமுருகனுக்கு ஏன் போகுதுன்னா, இந்த மூணு பேரும் சாட்டை துரைமுருகனுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், சாட்டை துரைமுருகனுடைய சொந்த ஊர் வந்து திருச்சி. திருச்சியில் இருக்கிற இந்த மூணு பேரும் சாட்டை துரைமுருகனோட நெருங்கிய நண்பர்கள். அது மட்டும் இல்லாத கட்சியில் வந்து சாட்டை துரைமுருகன் நல்லா வலுவாக இருக்கிறான் அப்படிங்கும்போது சாட்டை துரைமுருகனை வச்சு இவங்க எந்தெந்த வகையில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஃபுல் பிளானை போட்டு தான் இந்த மாதிரி களத்தை இறக்கி விட்டுருக்குறாங்க இந்த பெண்ணை. ஒரு விஷயம் தெரிய வருது, நாம் தமிழர் கட்சி ஈழத்து பெண்களுக்கும் ஈழத்து மக்களுக்கும் வந்து உதவி செய்ய தான் வந்தேன், நான் வந்து அவங்களுக்காக குரல் கொடுப்பேன். பிரபாகரன் இறந்த உடனே அந்த பணத்தின் மேலே அரசியல் செஞ்சவங்க தான் நாம் தமிழர் கட்சி. ஆனால் என்ன அவங்க சொல்லி வந்தாங்க, அந்த ஈழத்தில் நடக்கிற பிரச்சனைகள் ஈழத்துக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்லாம் இவனுங்க பேசினானுங்கல்ல. இந்த அதிபர் மயக்கத்தில் இருக்கிற சீமானும் இந்த மாமா பயலும் இவனுங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஈழத்து பெண்களை வந்து வேசிகளாகவும் விலைமாதுகளாகவும் உருவாக்க நினைக்கிற ஆளுங்க தான் இவங்க. புரிஞ்சுக்குவாங்க. இப்போ வெளிநாட்டில் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, அங்கே இருக்கிற ஈழத்து தமிழர்கள் எல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சியில் இப்படி ஒரு பொண்ணை ஒரு பொண்ணு தான் இறக்கிருக்கிறாங்க அப்படிங்க வந்து இப்போ யாரோ ஒரு பொண்ணு வழி மாறி போயிட்டா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பொண்ணுக்கு நடக்கிறது தான் எல்லாருக்கும் தான் நடக்கும். அப்பா அம்மா இல்லாத பொண்ணு பணத்தாசை காட்டி நீ இப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையை காட்டி அந்த பொண்ணை வந்து சிதைச்சிருக்கிறானுங்க. இப்போது நாம் தமிழர் கட்சியில் உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா நாம் தமிழர் கட்சியில் எத்தனையோ பேர் இருக்காங்க, கல்யாண பசங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம்ல, ஏன் பண்ணலாமே, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எப்படி இருந்தாலும் யாராவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறோம். அப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அப்பா அம்மா இல்லாத பிள்ளைக்கு, அது ஒரு ஈழத்து பெண், அங்கேருந்து வந்து நாட்டிலேருந்து அகதிகளாக வந்த அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறத விட நாம் தமிழர் கட்சிக்கு என்ன பெரிய கொள்கை இருக்க போகுது? நீங்கள் உங்களுடைய கொள்கையே என்னது? ஈழத்து மக்களுக்காக தான் நான் பேசுகிறேன், என்னுடைய சகோதரன் என்னுடைய சகோதரி எங்கள் ஈழத்தில் மாண்டார்களே அப்படின்னு மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்னெல்லாம் பேசி தொலைகிறீங்களாடா நாய்ங்களா. இப்படி ஒரு பெண்ணை நீங்கள் சிதைச்சி வச்சிருக்கிறீங்க.
அதுலேயும் அந்த பொண்ணு ஒன்று கேட்குது, நான் வேணா அரசியலுக்கு வந்துட்டுமா, ஏன்னா எனக்கு இருக்கிற திறமைக்கு என்னால் அரசியலுக்கு வர முடியும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த பொண்ணுக்கு என்ன திறமை இருக்குது? அடுத்தவங்கள்ட்ட படுத்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு பணத்தை சேர்த்து கொடுக்குறது தான் அந்த பொண்ணோட திறமை. அதுதான் அந்த பொண்ணு அங்கே சொல்ல வருதா? இந்த நாய் அதுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறான். அப்பா அதெல்லாம் வந்து நம்ம வீடியோவில் சொல்லவே முடியாது. ம் அவளை கொஞ்சறதே ஒரு வேசின்னு சொல்லி கொஞ்சறான் அப்படின்னா அந்த பிள்ளைய அப்போது மற்றவங்களெல்லாம் இவன் எப்படி பார்ப்பான் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போது உண்மையிலேயே சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு குழந்தை குட்டிங்க இருக்குது, நான் வந்து ஒரு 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 ஃபேமிலி மேனு, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குதுன்னு வந்து அந்த நாய் வந்து அவனோட சேனலில் சொல்லியிருக்கிறான். டே உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உன் பொண்டாட்டி உன்னை வந்து தொடப்பத்துலேயே அடிக்கணும், செருப்புலேயே அடிக்கணும். ஏன்னா நீ பண்ணிகிட்டு இருக்கிற வேலை அந்த மாதிரி வேலை. இதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா அப்போ அந்த பொண்ணுமே வந்து தவறான பொண்ணு தான். ஒரு புருஷனை திருத்தணும்னு நினைக்கிற பொண்ணு இல்லை. அவன் எப்படி வேணால் போகட்டும், எவகிட்ட வேணால் போகட்டும், நம்மளுக்கு வந்து புருஷன் இன்சியலுக்கு வேணால் அவன் வச்சிருக்கிறேன் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் உண்மையிலேயே சுபமுத்துக்குமாரோடைய மனைவிக்கு அவனோட குழந்தைக்கு இன்சியல் ப்ராப்ளத்துக்கு தான் இருக்கிறான் அப்படிங்கிறது இதுலேருந்து உண்மையாகும். நாம் தமிழர் கட்சியில் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் முதல் கொண்டு எல்லாம் பாலியல் பாலியலில் வந்து அது செக்ஸில் வந்து இவனுங்கெல்லாம் வீக். இந்த மாதிரி இருக்கிற கட்சி எது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் பெரிய கட்சி வந்து பாஜக. பாஜகவும் அப்படி தான். ஒரு பொம்பளை கூட்டத்துக்கு போக முடியாது, போட்டு நசுக்கி எடுத்துடுறாங்க. நிறைய காட்சிகள் இருக்குது. பாராளுமன்றத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு செக்ஸ் படம் பார்க்குறது, பிஜேபி குறித்த பாலியல் வீடியோக்கள்லாம் நிறைய வெளியே வருது. இதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியும் ஆரம்பிச்சிக்கிச்சு. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பெரிய அஜெண்டா ஒன்றும் கிடையாது. இவனுங்கெல்லாம் வந்து கொள்கை அடிப்படையில் யாரும் எதிர்க்கக்கூடியவனே கிடையாது. இவனுங்களுக்கு தேவை மணி மோட்டிவ், பணம் சம்பாதிக்கணும். அது யார் வேணால் எப்படி வேணால் எவ்வளோ வச்சு வேணால் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மணி மோட்டிவில் இவனுங்க இருக்கிறானுங்க. இந்த மாதிரி கைசட பசங்களை நம்மளுக்கு வந்து திரை போட்டு காட்டிய திருச்சி சூர்யாவுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்குது, ஆபாச வீடியோக்கள்லாம் இருக்குது, சீமானுடைய ஆபாச வீடியோக்கள்லாம் இருக்குது அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். கூடிய விரைவில் இதெல்லாம் நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன் அப்படின்னா இளம் தலைமுறைகளை மண்டை செலவை செஞ்சு அவன் வந்து அவன் கட்சி பக்கம் ஈர்க்கிறான். இந்த பிள்ளைகளெல்லாம் வந்து எது நியாயமான கட்சி, எது ஜனநாயகத்துக்குரிய கட்சி அப்படின்னு தெரியாமலே நாம் தமிழர் பின்னாடி போகிறாங்க. அந்த போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கேடி பசங்க, இவனுக்கு மொல்ல மாதிரி பசங்க, இவனுக்கு எல்லாம் வந்து பொம்பளை புரோக்கருங்க, பொம்பளை பொறுக்கிங்க அப்படிங்கிறத வாட் வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு நீங்கள் அனுப்புகிற வீடியோக்களும் ஆடியோக்களும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. திருச்சி சூர்யா அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். கடைசியாக நாம் ஒரு ஃபைனலாக ஒன்று சொல்ல வரோம். என்னென்னா, இதையும் அவன் மறுப்பான். என்னென்னு சொல்லுவான், இது வந்து ஏஐ ஏஐ மூலிமா யார் வேணால் எப்படி வேணால் பேசுறது, எப்படி வேணால் எடிட் பண்ணலாம். அந்த அந்த பொண்ணு பேசுதில்லை, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது, என்னோடய வாய்ஸுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், இந்த வாய்ஸு எனக்கு எதுவும் தெரியாது அப்படிமா. இவன் மட்டும் ஒரு ஆம்பளையாக இருந்தான், ஒரு அப்பனுக்கு ஒரு அப்பனுக்குன்னு பேசுகிறாங்கல்ல, அதே மாதிரி இவன் மட்டும் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தானா சாட்டை துரைமுருகா உன்னால் முடிஞ்சால் திருச்சி சூர்யா மேலே ஒரு வழக்கு போடு. என்னன்னு போடு, என்னுடைய வாய்ஸில் நான் பேசாததை ஏஐயில் எடிட் பண்ணி திருச்சி சூர்யா வந்து எக்ஸ் வலைதளத்தை வெளியிட்டிருக்கிறாரு, இதனால் எனக்கு அவமானம் அதிகமாக இருக்குது, இதுக்கு திருச்சி சூர்யா அவர்கள் பதில் சொல்லணும்னு. நீ உண்மையிலேயே ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால் போய் வழக்கு போடுறா பார்க்கலாம் திருச்சி சூர்யா மேலே. இதே மாதிரி தான் சீமானுடைய வீடியோக்கள் ஆடியோக்கள் எல்லாம் ஏஐன்னா. இப்போ இந்த வீடியோக்கள்லாம் பல சேனலில் இதை பற்றி நிறைய பேசிட்டாங்க, இந்த ஆடியோஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இதை பற்றி இன்னுமே ஒரு வீடியோ போட்டு தெளிவு கொடுக்காம இருக்கான். தெளிவு சொல்லணும், அவன் மேலே வந்து அலிகேஷன் வைக்கிறோம் அப்படின்னா அவன் கட்டாயம் இதுக்கு பதில் சொல்லணும். சொல்லுவானான்னா இந்த மாமா பையன் கண்டிப்பாக சொல்ல மாட்டான். கட்சியே வந்து பிராத்தல் பண்ணுறதுக்கு தான் நடக்குது அப்படிங்கிறது இதன் மூலிமா அம்பலமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவன் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு பிராத்தல் செயலாளர் சாட்டை துரைமுருகன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.